நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு மெகா ஆஃபர் போட்டிருந்தாங்க. என்னென்னா, இந்த செட்டு தாலியும் வித் செயினும் மினிமம் பட்ஜெட் வந்து நிறைய கேட்டுகிட்டே இருந்தாங்க, மினிமம் பட்ஜெட்டில் தாலி செட் வேணும் அப்படின்னு. ஸோ இந்த செட்டில் தாலி இருக்குது அப்படின்னா இந்த செயினோட மினிமம் பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஸோ அது ஒரு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பரை ஆக்டிவேட் பண்ணி ஹாய் அக்கா அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டு அதில் இதை ஃபோட்டோவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆஃபர் அப்படிங்கிறத நான் அதில் சொல்லிடுவேங்க. இந்த பாருங்கள், இந்த செயின்ஸ் எல்லாம் தான். இது என்னடா இப்படி இருக்குன்னு நேற்றுக்கு எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருந்தேன் இல்லைங்களா. நைட்டு கடை மூடும்போது அப்படியே அள்ளி போட்டுட்டாங்க. ஸோ அதனால் வந்து என்ன ஆச்சுன்னா இப்போ தனித்தனியாக இப்படி இப்படி இருக்குங்க, செட் செட்டாக இருக்குங்க. இப்போ எடுத்து வீடியோவில் காக்கிறதுக்கு டைம் இல்லை. அட்லீஸ்ட் அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன் ஆல்ரெடி, அதில் போய் செக் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு செயினும் தனித்தனியாக உங்களுக்கு தெரியும், சரிங்களா. அதுக்கப்புறம் இதில் நிறைய உதிரி தாலிகள் இருக்குது. இதில் எல்லா மாங்கல்யமுமே இருக்குது. இல்லாத மாங்கல்யம் நான் ட்ரேயில் உங்களுக்கு நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், ட்ரேயில் இருக்குங்க. ஸோ அதில் நீங்கள் பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அல்லது அக்கா நீங்கள் ஏதோ ஆஃபர்னு சொன்னீங்களே அது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னீங்கன்னா மினிமம் பட்ஜெட்டில் மாங்கல்யம் செட்டு அப்படியே ஃபுல்லாக வேணுங்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் இங்கே பாருங்கள், இதை எடுத்து இப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்கு ஏதோ ஆஃபர்னு சொன்னீங்களே அக்கா அது என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு உங்கள் மாங்கல்ய ஃபோட்டோவும் டீட்டெயிலும் என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா நான் கிளியர் பண்ணிடுவேங்க, சரிங்களா. ஸோ இன்றைக்கி நம்ம பேக்கிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். கடகடன்னு பார்த்துருவாங்க. ஸோ ஒரு 4-5 சகோதரிகளுக்கு பார்த்துருவாங்க. இந்த சகோதரி வந்து மாங்கல்ய உருக்கள் மட்டும் ஃபுல்லாக ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த செட்டு ஃபுல் மாங்கல்ய உருக்கள் மட்டும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. மாங்கல்யம் தங்கத்தில் இருக்குது, அதனால் அவங்க மாங்கல்யம் கோக்குறதுக்கு உண்டான மஞ்சள் கயிறையும் இதில் வச்சாச்சுங்க. ஸோ இந்த வந்து ஆமாம் சமயபுரம் மாரியம்மன் அவங்கக்கிட்ட இந்த மாங்கல்யம் அணியக்கூடிய சகோதரி தீர்க்க சுமங்கலியாக சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் தம்பதிகள் ஒற்றுமையாக பல்லாண்டு வாழணும்னு எல்லாரும் சார்பாகவும் நான் வாழ்த்திக்கிறேங்க. உங்களுக்கும் மனம் இருந்தால் வாழ்த்து தெரிவிங்க கமெண்ட்டில், சரிங்களா. சரிங்க, அடுத்து இன்னொரு சகோதரியை பார்க்கலாங்க. நிறைய ரெடி பண்ணி எல்லாம் போட்டு வச்சுருக்கேங்க. ஏன்னா ரெடி பண்ணது இதில் வச்சுட்டோன்னா தாங்க எனக்கு ஈஸியாக இருக்கும். இவங்க வந்து இந்த சகோதரி வந்து பட்டத்தாளிங்க. பட்டத்தாளியில் வந்து பிள்ளை தொப்பத்தாளியில் வந்து பட்டைங்க. ஸோ இந்த மாங்கல்யத்தை அணியக்கூடிய சகோதரி தீர்க்க சுமங்கலியாக சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் தம்பதிகள் ஒற்றுமையாக ஆரோக்கியமாக அடுத்த ஆண்டு அவங்க தங்கத்தில் தாலி அணியணும்னு சொல்லி நம்ம சேனல் சார்பாகவும் நம்ம சார்பாகவும் வேண்டிக்கிறாங்க. ஸோ இந்த மாங்கல்யத்தை நம்ம எடுத்துருவோங்க. அடுத்து இந்த சகோதரி வந்து பார்த்திங்கன்னா அதர் ஸ்டேட்டுங்க. அதர் ஸ்டேட்லேருந்து நம்மளுக்கு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த சகோதரி இந்த மாங்கல்யத்தை அணிகிற நேரம் தீர்க்க சுமங்கலியாக சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் தம்பதிகள் ஒற்றுமையாக ஆரோக்கியமாக வாழணும்னு ஆத்தா மகமாயி அவங்கக்கிட்ட நம்ம வேண்டிப்போங்க. உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் கடை சார்பாகவும் வாழ்த்திக்கோங்க. அடுத்த ஆண்டு வரக்கூடிய நாட்களில் அவங்க தங்கத்தில் மாங்கல்யம் அணியணும் அப்படிங்கிறத நம்ம கடை சார்பாக வாழ்த்திக்கிறாங்க. வாழ்க வளமுடனுங்க.
அடுத்து இந்த சகோதரி ஒரு ஸ்பெஷலுங்க, ஸ்பெஷலோ ஸ்பெஷல். என்ன ஸ்பெஷல்னு கேளுங்க. இந்த சகோதரி வந்து ஸ்பெஷலோ ஸ்பெஷலுங்க. பிள்ளையார் தாலி பின்னாடி பிள்ளையார் போட்டது, உருக்கள் எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இவங்க வந்து பட்டன் ஃபோன்லங்க ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி கால் பண்ணாங்க. உங்கள் வீடியோவை வேற ஒரு மொபைலில் பார்த்தேங்கன்னு. என்கிட்ட பட்டன் ஃபோனு தான் இருக்குது, ஃபோன் நம்பர் மட்டும் என்கிட்ட இருக்குது, உங்கள் ஃபோன் நம்பர் மட்டும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன், என்கிட்ட இருக்குதுன்னு சொல்லிட்டு பேசினாங்க. ஓகேம்மான்னு சொல்லிட்டு பேசிட்டு விட்டேன். அவங்க அன்றைக்கி பிள்ளையார் தாலி தொப்பை தாலி எவ்வளோம்மா வரும்னு கேட்டாங்க. இவங்கள்ட்ட பட்டன் ஃபோனுங்கிறாங்க, இவங்களுக்கு எப்படி நம்ம புரிய வைக்கிறதுன்னு நினச்சாங்க. ஆனால் பட்டன் ஃபோனில் அவ்வளோ அழகாக தெளிவாக மாங்கல்யம் பேர் சொன்னாங்க, உருக்கள் என்னென்ன வேணுங்கிறதையும் சொன்னாங்க, நெல்லிக்காய் குண்டு தான் வேணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் கயிற்றுல உங்கள் கையால் கோத்து எனக்கு முடிச்சு போட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு மஞ்சள் கயிறு ஃபுல்லாக கொலா போட்டால் நல்லாயிருக்கும் கண்ணு, எத்தனை கொலா வேணும்னாங்க. நான் இப்போ தாங்க ஃபஸ்ட்டு இவங்களுக்கு கொலா கோர்த்துருக்கேங்க. இவங்களோட பட்ஜெட் ரொம்ப கம்மிங்க, கோக்க முடியல. இருந்தாலும் என்னோட சார்பாக அவங்களுக்கு மினிமம் ஒரு பாதி கொலாச்சி தாங்க வந்தது. ஸோ மீதி கொலாச்சி நான் போட்டிருக்கேங்க அவங்களுக்காக. இந்த கொலாச்சி போட்ட மாங்கல்யம் அணியக்கூடிய பட்டன் ஃபோனில் எப்படி ஆர்ட்ரு பண்ணாங்கன்னு எப்படிங்க சொல்லட்டுமாங்க. பட்டன் ஃபோனில் திரும்ப இன்றைக்கி காலையில் ஃபோன் பண்ணிங்க. நான் அன்றைக்கி பேசினதெல்லாம் கண்ணு அப்படின்னாங்க. ஆமாங்கம்மா சொல்லுங்கள். அன்றைக்கி நான் பேசினாலும் அன்றைக்கி நான் வேணும்னு சொன்னதில் நீங்கள் ஃபோன் எடுக்கல. 2 தடவை ஃபோன் அடித்து இன்னொரு ஃபோன் அட்டன் பண்ணிகிட்டு இருந்தாங்க, என்னால் அட்டன் பண்ண முடியல. அம்மா இன்னொரு ஃபோனில் ஃபோன் அட்டன் பண்ணிகிட்டு இருந்தேங்கம்மா, எடுக்க அது கட் பண்ணுறதுக்குள்ளே நீங்கள் 2 தடவை கூப்பிட்டுட்டீங்க, இப்போ சொல்லுங்கம்மா அப்படின்னேன். நீங்கள் ஃபோன் எடுத்தால் நான் பணம் கட்டலான்னு வந்தேன், நீங்கள் ஃபோன் எடுக்கலன்னா நான் எப்படி கட்டுறதுன்னு தெரியல, யோசிச்சுட்டு நிற்கிறேன் கண்ணு அப்படின்னாங்க. எங்கே போயிட்டாங்க தெரியுங்களா? இ சேவை மையத்துக்கு போயிட்டாங்கங்க. நான் ஃபோன் அடிக்கிறாங்க, என்னால் அட்டன் பண்ண முடியல. 2 தடவை ஃபோன் அடிச்சிட்டாங்க. 3வது தடவை கால் தான் அட்டன் பண்ணுறேன். அதுக்கடுத்து இன்னொரு ஃபோன் அட்டன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ 3வது கால் அட்டன் பண்ணோடனே அவங்களும் கொஞ்சம் பயந்துட்டாங்க. என்னடா நம்ம ஃபோன் பணம் போடலான்னு வந்தோமே, இவங்க ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, பயந்துட்டாங்க. நான் ஒன்றும் இல்லைம்மா, இன்னொரு ஃபோனில் ஃபோன் அட்டன் பண்ணிட்டு இருந்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கம்மா, இப்போ சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டால், இந்த மாதிரி பணம் போடுறதுக்காக வந்திருக்கேம்மா, நீங்கள் ஃபோன் எடுக்கல, எனக்கு பயமாயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யோசிச்சுட்டு நிற்கிறேன், நீங்கள் ஃபோன் எடுக்கலைங்கோ, என்ன பணம் போடலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு நின்னம்மா. நாங்கள் சரிங்கம்மா ஒன்றும் இல்லை சின்ன பணம் போடுற இடத்துக்கு வந்திருக்கேன், அவங்க என்னமோ விவரம் கேட்குறாங்க சொல்லுங்கள். நாங்கள் ஃபோனை கொடுத்தாங்க. என்னோடய ஃபோன் நம்பருக்கு பணம் போட முடியாது, நீங்கள் பேங்க் டீட்டெயில் கொடுங்கன்னாங்க. உடனே என்னோடய பேங்க் டீட்டெயில் கொடுத்தாங்க, பணத்தை போட்டு விட்டாங்க அங்கே. அப்புறம் அவங்க அட்ரஸ் எப்படி சொன்னாங்கன்னா, பேர் சொன்னாங்க, அவங்க பாட்டு கடகடன்னு ஊர் பேர் அதெல்லாம் சொன்னாங்க. லைனாக சொல்லுங்கம்மா அட்ரஸ் எழுதணும் அப்படின்னு. உடனே பக்கத்தில் இருக்கவங்கக்கிட்ட ஃபோனை கொடுத்து அவங்களோட ஆதார் கார்டை கொடுத்து அட்ரஸ் என் ஆதார் கார்டில் இருக்க அட்ரஸ் அவங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அந்த இ சேவை மையத்திலேயே அவங்க பணமும் போட்டு விட்டு ஆதார் கார்டையும் கொடுத்து அட்ரஸையும் அவங்களே எனக்கு கொடுத்துட்டாங்கங்க. நான் எழுதிக்கிட்டேங்க. திரும்ப இப்போ ஃபோன் பண்ணாங்க, நாளைக்கு நான் ஊருக்கு போகிறேங்கன்னு, நாளைக்கு வந்துருமான்னு கேட்டாங்க. உங்களது வந்து வில்லேஜுங்கம்மா, நான் இன்றைக்கி போஸ்ட் பண்ணாலும் நாளைக்கு வராது, உங்களுக்கு நாளை மறுநாள் தான் கைக்கு கிடைக்கும், தாராளமாக நீங்கள் ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்துடுங்க, நாளை மறுநாள் உங்களுக்கு கால் பண்ணி கொடுப்பாங்கம்மா அப்படின்னு சொன்னேன். சரி கண்ணுன்னு சொல்லிட்டாங்கங்க. ஸோ இதை விட இன்றைக்கே பேசி இன்றைக்கே முடிவு பண்ணி இன்றைக்கே பணத்தை போட்டு இன்றைக்கே அட்ரஸை கொடுத்து ஆதார் கார்டில் அட்ரஸை கொடுத்து வெறும் பட்டன் ஃபோனுங்க. ஏன் வாட்ஸ்அப் இருக்கவங்கள வாட்ஸ்அப்பில் அட்டன் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ பட்டன் ஃபோன் இருக்கவங்க ஃபோன் பேசுகிறாங்க, அவங்களுக்கு நம்ம எடுத்து பேசியே ஆகணுங்க, வேறு வழியே இல்லை. ஆனால் வாட்ஸ்அப்பில் இருக்கவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பதில் கொடுத்துட்டாங்கன்னா நான் எப்போ வேணாலும் கூட அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருவேங்க. பார்த்துட்டு ஒரு பெண்டிங் கூட நான் வைக்க மாட்டேங்க வாட்ஸ்அப்பை. ஸோ அப்போ இப்போது இன்னும் என்ன ஆகும்னா, மிஸ்டு கால்லாம் அட்டன் பண்ணும்போது சம் இஷ்யூஸ் வருதுங்க. நானே கூப்பிடலங்கிறாங்க, எனக்கே தெரியாதுங்கிறாங்க, நீங்கள் யாருங்கன்னு கேட்குறாங்க. அதனால் மிஸ்டு கால் நம்ம சில சமயம் ரெஃப்ரெஷ் ஆகிக்கிட்டு இருக்கும்போதோ இல்லை ட்ராவலில் இருக்கும்போதோ வந்த ஃபோனை திரும்ப ரீகால் பண்ணலான்னு பண்ணோன்னா ஸோ இது மாதிரிலாம் ஆகுதுங்க. அதனால தாங்க வாட்ஸ்அப் இருக்கவங்க வாட்ஸ்அப்பில் ப்ளீஸ் வாட்ஸ்அப்பில் கம்யூனிகேட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் இல்லாத பட்டன் செல் இருக்கவங்க பட்டன் செல்லில் கொடுக்கட்டுங்க. நான் அட்டன் பண்ணி அவங்களுக்கு நான் ஆர்டரை வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறேங்க. அப்போ வாட்ஸ்அப் இருக்கவங்களாம் வாங்க வேண்டான்னு சொல்கிறீங்களாக்கா? அப்படி இல்லைங்க, ப்ளீஸ் என்னோடய ஹம்பிள் ரெக்வஸ்ட், வாட்ஸ்அப் இருக்கவங்க வாட்ஸ்அப்பில் கொடுங்க. வாட்ஸ்அப்பே இல்லை எனக்கு பட்டன் செல்லு தான் இருக்குன்னு வேறு ஒரு செல்லில் வீடியோவை பார்த்துட்டு வந்து நம்மள்ட்ட ஆர்டர் கொடுக்காங்களா, அவங்களுக்கு பட்டன் அவங்களோட கால் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னுரிமை வேணும் இல்லைங்க. அவ்வளோதான் என்னோடய ஹம்பிள் ரெக்வஸ்ட். வாட்ஸ்அப் இருக்கவங்க வாட்ஸ்அப்பில் கொடுங்க. வாட்ஸ்அப்லேயே நம்ம என்னங்க ஃபோட்டோ அனுப்புகிறோம், ரேட் சொல்கிறோம், எல்லாமே பண்ணுறோம், வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துக்குறோம், அதில் நம்ம ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணிக்கலாங்க. ஸோ எல்லா ஃபோனுமே அட்டன் பண்ணும்போதுங்க நம்மளுக்கும் நிறைய பேசுகிற மாதிரி ஆயிரும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு தாங்க. அது இல்லாமல் ஃபோன் வரும்போது என்ன ஆகும்னா, ஃபோனில் மொபைலில் நிறைய வீடியோ எடுத்துகிட்ருப்போம், மொபைலில் வேறு வேறு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துட்ருப்போம். டக்குன்னு ஃபோன் வந்துச்சுன்னா வாய்ஸ் மெசேஜும் கட் ஆகிடுதுங்க, வீடியோவும் கட் ஆகிடுது, எல்லாமே ஆகுதுங்க. ஸோ அதனால தான் வாட்ஸ்அப்பில் கொடுங்க, ப்ளீஸ் வாட்ஸ்அப்பில் கொடுங்க. நான் கண்டிப்பாக எல்லாருக்கும் பதில் சொல்கிறேன். எல்லோரும் என்னோடய கஸ்டமர், எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நீங்கள் எல்லோரும் எனக்கு வேணும். ஆனால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நம்ம வாட்ஸ்அப்பில் பேசிக்கலாம். வாட்ஸ்அப்பே இல்லை கண்ணுன்னு பேசுகிறாங்க இல்லைங்க, அந்த அம்மாங்களுக்கு நம்ம வந்து முன்னுரிமை கொடுக்கணும்ல ஃபோனில் பேசுகிறதுக்கு. ஸோ அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கு நான் ஃபோன் அட்டன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் இருக்கவங்க எல்லோரும் வாட்ஸ்அப்பில் எனக்கு ஆர்டர் கொடுங்க ப்ளீஸ். ஸோ உங்களோட சப்போர்ட் தொடர்ந்து எனக்கு வேணும். இது போல் ஒரு என்ன சொல்கிறது, வெள்ளை உள்ளம் கொண்ட நான் யாருன்னே தெரியாது, ஃபோனில் ஒரே ஒரு நாள் என் வீடியோவை பார்த்துட்டு எனக்கு ஆர்டர் கொடுக்குற இந்த மாதிரி சகோதரிகள் வந்து மிராக்கல்ங்க. அவங்களெல்லாம் அவங்களோட மனசை வந்து நம்ம சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. அவ்வளோ ஒரு தெய்வம் குணம் கொண்டவர்கள்னு வச்சுக்கலாங்க அவங்கள. ஸோ இந்த சிஸ்டர் வந்து தீர்க்க சுமங்கலியா பல்லாண்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக தம்பதியர் ஒற்றுமைகளோட வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சமயபுரம் மாரியம்மன்ட்ட வேண்டிக்கலாங்க. அடுத்த ஆண்டு இவங்க தங்கத்தில் மாங்கல்யம் அணியணும் அப்படிங்கிறதையும் நான் சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேங்க. நீங்களும் மனம் இருந்ததெல்லாம் சாமிக்கிட்ட வேண்டிக்கோங்க. இந்த சிஸ்டர் தீர்க்க சுமங்கலியாக சந்தோஷமாக நோயினோடு இல்லாமல் பல்லாண்டு வாழணுங்கிறதும், அடுத்த ஆண்டு தங்கத்தில் மாங்கல்யம் அணியணுங்கிறதையும் வேண்டிக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்மளோட பேக்கிங் இன்னும் இருக்குங்க, போதும். ஏன்னா இதுவே லென்த்தி வீடு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஸோ இன்றைக்கி நான் ரீச் ஆகலைங்க, என்னோடய வீடியோஸ் போய் ரீச் ஆகலை, கொஞ்சம் தான் வியூஸ் போயிருக்கு. ஸோ அதனால் நாளைக்கும் இந்த ஆஃபரை கண்டினியூ பண்ணுறேங்க. இந்த செயின் வீடியோ தனியாக போட்டிருக்கேங்க. செயினும் வித்து செட்டும் இது மாதிரி ஒரு மினிமம் பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கிக்கலாங்க. டக்குன்னு எல்லாமே சேர்த்து அப்படியே போட்டு வளையம் போட்டு வாங்கிக்கலாங்க. அதில் இல்லாதவங்க என்ன பண்ணணும் சிஸ்டர் அப்படின்னா, உருக்கல்ல இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுக்கும் இந்த ஆஃபர் எலிஜிபிளுங்க. அந்த செயினில் உங்களுக்கும் ஆஃபர் எலிஜிபிள் ஆகும், கண்டினியூ பண்ணலாம், நீங்களும் வாங்கிக்கலாங்க. ஸோ இதுதான். உங்களுக்கு இதை பற்றின முழு விளக்கம் வேணும்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய் அக்கா அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸை கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுருவாங்க. இந்த கொரியர் உங்களுக்கு வந்து சேர்ற வரைக்கும் முழு பொறுப்பு என்னோட தாங்க. இடையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சேதாரங்களுக்கும் நானே பொறுப்புங்க. மற்றும் உங்கள் கைக்கு வந்துருச்சுக்கா, சூப்பராக இருக்குக்கா அப்படின்னு சொல்கிற வரைக்கும் அனைத்து விதமான சேதாரங்களுக்கும் நானே பொறுப்புங்க. இந்த நாள் இனிய நாளாகட்டும், இனி வரும் நாட்களும் இனிய நாளாகட்டும். இன்றே இவ்வுலகை காண வந்திருக்க நியூ பார்ன் பேபிஸ் உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். நீங்கள் எல்லாரும் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ மற்றற்ற மகிழ்ச்சி, எண்ணற்ற நன்றிகளும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வளமுடன்.